ராசி சக்கரத்தில் 10வதா வரக்கூட ராசியுமான சனி பகவான ராசி அதிபதியுமாய் கொண்ட இந்த மகரம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் நிறைவை தருமா இல்லையா? இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கும் பலனை ஏதாவது நல்லது நடக்குமா? போதும்னு சொல்கிற அளவுக்கு கஷ்டத்தை பட்டாச்சு, என்னோட வாழ்க்கையில் எதுவுமே படுறதுக்கு கஷ்டமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் எப்படி அமைய போகுது? புது வருடத்தில் என்ன மாதிரியான சாதகமான பலன் உங்களுக்கு அமைய போகுது? அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அதிபதியாக கொண்ட உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு அனைவரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரங்க இருக்கிற இடத்த ரொம்பவும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. இவங்களுக்கு போய் பேசுறது பிடிக்காது. இவங்கக்கிட்ட யார் போய் சொல்கிறதுமே பிடிக்காது. யார் ஒருத்தரை பற்றியுமே இவங்க தவறாக பேச மாட்டாங்க. இவங்களை பற்றி யாராவது அபாண்டமாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர்களை இவங்களோட வாழ்க்கையிலேருந்து வெறுத்தே ஒதுக்கிடுவாங்க. மற்றவங்களை மதிப்பாங்க, இவங்களுக்கு மதிப்பு தரணும்னு நினைப்பாங்க. இந்த மகர ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதற்காக ரொம்ப சென்சிட்டிவானவங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்களுக்கு கோபம் வந்த ஒரு சில நொடிகள்லே காணாமல் போயிடும். ஆனால் கோபப்படுத்துறவங்களோட நிலைமை அப்படிங்கிறது அவங்கள கேட்டால் தான் தெரியும். படாத பாடு படுத்திடுவாங்க. வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. வந்த சண்டையை இவங்க சும்மா விட மாட்டாங்க. அதே போல தாங்க நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களையுமே தன்னை அவமதித்தவங்களுமே சாகிற வரைக்கும் மன்னிக்கவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா அவங்கள விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. ரொம்பவும் இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு அவங்க செஞ்சு தப்பு சொல்லி காட்டிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் அவ்வளவுதான், அவங்களோட புத்தி அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வாழ்க்கையிலேருந்தே விலகி சென்றுருவாங்க. எவ்வளவு பாசம் அன்பு வச்சாலுமே இவங்களுக்கு அது திரும்ப கிடைச்சிருக்காது. ஏன்னா அந்த பாசத்துக்கும் அன்புக்கும் மதிப்பளிக்காமல் இருந்திருப்பாங்க. அதை நினச்சிதான் இவங்க பெருசாக வருத்தப்பட மாட்டாங்க. மற்றவங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலுமே நீ என்ன செஞ்ச அப்படின்னு தான் இந்த மகர ராசிக்காரங்களை பார்த்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஆனால் அதையுமே பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எல்லா செயல்களையுமே எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு மற்ற ராசிக்காரங்க அப்படி இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அது இந்த மாதிரியான கஷ்டத்தை கூட ரொம்பவும் சாதாரணமாக கடந்து செல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் கேட்டு யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க புது தெம்பும் தைரியத்தோடும் போகிற மாதிரியான உற்சாகத்தை கொடுப்பாங்க. இவங்களோட சொல்லும் செயலும் மற்றவங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அது போலத்தான் நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களுமே இவங்க எப்படி சொல்றதுன்னா, நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களும் சரி, இவங்களை அவமானப்படுத்துறவங்களுமே இவங்க சாகிற வரைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நபர்கள் தான் இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க. இவங்க கிட்ட பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பேர் ஆறுதல் தேடி வருவாங்க. அதனால பல பேரை பத்தின ரகசியங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் யார் ரகசியமுமே எக்காரணம் கொண்டும் கொஞ்சம் கூட கசிய விட மாட்டாங்க. இந்த மகர ராசிக்காரங்க இதனாலேயே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவங்களா மற்றவங்களால பார்க்கப்படுறாங்க. இறை நம்பிக்கை கொண்டு காணப்படுவாங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் கொண்டு இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய வருஷம் எப்படி சொல்லணும்னா உயிர் வாழணும் அப்படிங்கிற ஆசை இல்லாத மனிதர்களாக இருப்பாங்க. ஏன் இவங்க அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு நாளையுமே என்ன பாடம் கற்றுக்கிட்டோம், இன்னைக்கு நம்மளால யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யலை, நமக்கு செஞ்சவங்களுக்கு அதற்கான பலன் அவங்களே அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிறைவோடு வாழக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப பெரிய ஆசைலாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்காதுங்க. ரொம்பவும் எளிமையான மனிதர்களாக இருப்பாங்க. காசு பணம் இருக்குது அப்படின்னு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஏழை எளியவங்க அப்படின்னு மதிக்காமலும் நடக்க மாட்டாங்க. எல்லோருக்கிட்டையுமே ஒரே மாதிரியான அன்பு செலுத்தக்கூடிய குணம் கொண்ட இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியுமே ரசிச்சு வாழக்கூடியதுனால பெரிய மாற்றங்கள் எல்லாமே இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குணம் படைத்த மகர ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். மகரத்துல உள்ள உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரம், அதன் பிறகு அவிட்டம் 1, 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா? இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியான பலன்களை நாம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மகரம் ராசியில் உள்ள உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு தர்ம சிந்தனையிலேயே முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்துல எல்லாமே நிறைவேற்றி கொள்ளும் ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் 12ல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு இந்த மாதம் வந்து செலவு பல வகையிலுமே வரும். அதனால செலவு விஷயத்துல கவனமா இருங்க. இதுவரைக்கும் கிடைத்து வந்த நன்மைகள்ல ஒரு சில மாற்றம் உண்டாகும். உங்களோட உத்தியோகத்துல இருக்கிறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா பணிபுரியும் இடத்துல கவனமாகவும் சட்ட சிக்கலுக்கு இடம் கொடுக்காமலும் செயல்படுறது நல்லதா இருக்குங்க. உங்களோட வியாபார கணக்கு வழக்குகள் எல்லாமே நீங்க சரியா வச்சுக்கிறது நல்லதா இருக்கும். புதன் பகவான் ஜனவரி 1 முதல் உங்களுக்கு நன்மையையும் நன்மையான பலன்களையும் வழங்கிட இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே ஜனவரி மாதம் வெற்றியடையும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். நீங்க கேட்ட இடத்துல இருந்து தக்க சமயத்துல உதவி அப்படிங்கிறது உங்களை வந்தடையும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்களுமே அவங்களா செஞ்ச தப்ப மன்னிப்பு கேட்டுட்டு உங்ககிட்ட நார்மலா வந்து பேசிக்குவாங்க.
இதுவரைக்கும் இழுபறியா இருந்த வேலைகளை எல்லாமே இப்போ சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுவரைக்கும் நீடித்திருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். உங்களோட வாழ்க்கை துணையின் ஆதரவு தக்க சமயத்துல உங்களுக்கு உறுதுணையா அமையும். சனி பகவானோட சஞ்சாரம் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதன் மூலம் வரவு விஷயத்துல கவனமா இருக்கிறதன் மூலம் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆனாலும் நீங்க உங்களோட வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் லாபத்தை நோக்கி உழைப்பு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதன் காரணமா உடல் சோர்வடையும். ஒரு சிலருக்கு மருத்துவ சிகிச்சை கூட தேவைப்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நல்லா நடக்குது, நமக்கு நல்லதே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவனச்சிதறலாக இருந்துடாதீங்க. கவனமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே வியாபாரத்துல சிறப்பான பலனை பார்க்க முடியும். குடும்பத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு வழக்கத்தை விடவே இந்த மாதம் படிப்புல அதிகமா ஆர்வம் அதிகரித்து காணப்படுவீங்க. இந்த மகரம் ராசியில உள்ள உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் விலக நீங்க பரிகாரமா பிரத்திங்கராவை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை உண்டாகும். ஒரு சிறப்பான மாதமா இந்த மார்கழி மாதம் அமையும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருவீங்க நீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆலோசனையை கேட்கறதும் நல்லது. வரவிற்கேற்ற செலவை மேற்கொள்வது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். ராகு உங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார், முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து தக்க சமயத்துல வந்தடையும். தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே பின்விளைவை பத்தி யோசிக்காம செயல்படுறது நல்லது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பார்த்த அளவிற்கு பணம் வந்து சேரும். பொன்பொருள் சேர்க்கையுமே உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுகஸ்தானத்துல அஷ்டமஸ்தானத்திலையுமே உங்களுக்கு சனி பகவானோட பார்வை உண்டாகிறதுனால உடல் நிலையில எப்பொழுதுமே நீங்க கவனமா இருக்கணும். வாகனத்தை ஓட்டும் பொழுதுமே இயந்திர பணியில ஈடுபடுறவங்களா இருந்தாலுமே கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்கள்ல பெரிய மனிதர்களின் ஆதரவும் தெய்வ அனுகூலமும் உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக காணப்படுது. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்க இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க பரிகாரமா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா கபாலீஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோட செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு லாபாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான செவ்வாய் பகவான் சப்தம ஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்க போகிறார். தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி வைப்பீங்க, நல்ல லாபம் உண்டாகும். உங்களோட திறமை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். வெளி வட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். தொழிலில் பணிபுரியறவங்களா இருந்தா உங்களோட முயற்சிக்கேற்ற சிறப்பான பலனையுமே பெற முடியுங்க இந்த மாதத்துல.
இப்போ நீங்கள் செஞ்சுட்டு வர்ற தொழிலில் இருந்த தடைகள் காணாமல் போகும், லாபம் அதிகரித்து காணப்படும். சின்ன வியாபாரிகளுக்குமே உங்களோட வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துட்டு வரும் ஞான மோட்சக்காரகன் ஆன்மீக பயணம் செல்ல மேற்கொண்ட முயற்சிகளை வெற்றியாக்கி கொடுப்பார். ஒரு சிலர் குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். சுக்கிர பகவானின் சஞ்சாரமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். பிறர் மதிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை நல்ல நிலைமைக்கு மாறும். உழைப்பாளர்களின் நிலை உயர்ந்து காணப்படும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பொழுதுமே கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் பகவானோட சஞ்சாரத்தினால புதிய சொத்து சேர்க்கை, எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுல இருந்த தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு படிப்புல இந்த மாதம் அக்கறை அதிகரித்து காணப்படும். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும் தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் மருதமலை முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையை அடைய முடியுங்க. முருகனின் அருளால் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படும் தடைகள் விலகி நீங்கள் நலமுடன் வாழ நாங்களுமே முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.